அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நூல் காஞ்சி நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் பெரு வணக்கம். தமிழ் அறிஞர்களை பற்றி நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பவர் பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார் அவர்கள். பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார் அவர்கள் தமிழ்நாட்டில் செட்டிநாட்டில் தொண்ணூத்தி ஆறு ஊர்களில் ஒன்றாகிய மகிபாலம் மகிபாலன்பட்டியில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னில் மகிபாலன்பட்டி என்கிற சிறு கிராமத்தில் மணிமுத்தாறு ஓடுகிற அந்த அழகிய சிறு கிராமத்தில் நமது பண்டிதமணி அவர்கள் பிறந்தார்கள். சிறு குழந்தையாக இருக்கிற போதே இளம் பிள்ளை நோயால் பாதிக்கப்பட்டவர் அவர். அதனால ரொம்ப சிரமப்பட்டார். ஏழு வயது வரை அவர் பள்ளிக்கே போகவில்லை. இளம்பிள்ளை வாத நோயால் பாதிக்கப்பட்ட அவர் மிகுந்த துன்பப்பட்டார். ஏழு வயதில் அவர் திண்ணை பள்ளிக்கூடத்திலே சேர்க்கப்பட்டார். ஏழு வயதுல திண்ணை பள்ளிக்கூடத்துல வந்து அவர் எண் சுவடிகளை ரொம்ப எளிதாக கற்றுக்கொண்டார். நகரத்தார்களுக்கே உரிய தொழில் வந்து வட்டி தொழில். அதுக்கு வந்து கணக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த கணக்கு பாடத்தை அவர் செம்மையாக படித்துக் கொண்டார். அப்புறம் தனது பதினோராவது வயதில் அவர் இலங்கைக்கு சென்றார். பதினோரு வயதுல இலங்கையில போய் ஒரு வட்டி கடையில மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தார். பதினாலாவது வயதாகும் போது, அவருக்கு பதினாலு வயதாகிற போது அவர்கள் தந்தையாருடைய இறப்பு செய்தியை அறிந்து அவர் மீண்டும் இலங்கையிலிருந்து மகிபாலம்பட்டிக்கு வந்தார். அப்போது அவருக்கு வயது பதினாலு. இந்த பதினாலு வயதுல மீண்டும் அவருக்கு இளம்பிள்ளவாத நோய் வந்து அதிகமாகிவிட்டது. அதிகமாகி அவர் நடக்க முடியாமல் மிகுந்த சிரமப்பட்டார். பதினாலு வயதிலேயே அவர் கோலூன்றி நடந்து ரொம்ப துன்பப்பட்டு எந்த விதமான வேலையும் இல்லாமல் கல்வியும் இல்லாமல் ரொம்ப பரிதவிப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற வேளையில் அவர் வந்து தனது விடாமுயற்சியால் சோழவந்தான் அரசன் சண்முகனாரிடம் தொல்காப்பிய பாடம் முழுவதையும் கேட்டார்.
அதுதான் அவருடைய வாழ்வினுடைய பெரிய திருப்பு முனை என்று சொல்லலாம். அரசன் சண்முகன் சண்முகனார் மிகப்பெரிய இலக்கிய இலக்கண கடல். அவர் இலக்கண கடல். அவரிடம் அவர் தொல்காப்பியத்தை முழுவதுமாக பாடம் கேட்டார். அதன் பின்னர் தருவை நாராயண சாஸ்திரியாரிடம் வடமொழி இலக்கியங்களை ஐந்து ஆண்டுகள் முறைப்படி பயின்றார். முறைப்படி சமஸ்கிருதத்துல ஐந்து ஆண்டுகள் தருவை நாராயண சாஸ்திரியாரிடம் அவர் கல்வி பயின்றார். அப்புறம் காரைக்குடியிலே இருக்கக்கூடிய சொக்கலிங்க ஐயா அவர்களிடம் அவர் சைவ சித்தாந்த இலக்கியங்களை கற்றுக்கொண்டார். பத்தொன்பது வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் வந்து தனது அத்தை மகள் மீனாட்சியை திருமணம் செய்து கொண்டார். அப்போது அவருக்கு வயது முப்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல அத்தை மகள் மீனாட்சியை அவர் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஏழு மக்கள் இருந்தார்கள். ஏழு பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு பிறந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது வயது அவருக்கு ஐம்பத்தி மூன்று. தனது ஐம்பத்தி மூன்றாவது வயதில் அவர் ஆசிரியை ஆசிரியர் பணியை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மேற்கொண்டார். தமிழ் அறிவாலும் வடமொழி அறிவாலும் சிறந்து விளங்கிய பண்டிதமணியாரை அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆசிரிய பணியில் அமர்த்தி அழகு பார்த்தது. அவருடைய சொற்பொழிவுகளை ஆங்கில பேராசிரியர்களும் வடமொழி தெரிந்தவர்களும் தமிழ் மொழி அறிந்தவர்களும் கேட்டார்கள். அதுதான் பெரிய சிறப்பு. பண்டிதமணி அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், இந்த தமிழ் அறிவையும் இந்த இலக்கிய இலக்கண அறிவையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நூலை காட்டிலும் சொற்பொழிவே சிறந்த வழி என்று பண்டிதமணி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால அவர் வந்து சொற்பொழிவாற்றுவதில் வந்து மிகச் சிறந்த திறமை பெற்றிருந்தார். ஆங்கில ஆங்கில பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், வடமொழியாளர்கள் எல்லாரும் வந்து அவருடைய சொற்பொழிவை ஆர்வத்தோடு தனி சொற்பொழிவை கேட்டார்கள். அந்த சொற்பொழிவில் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வடமொழி சூத்திரங்களை மிக எளிதாக சொல்லுவார். வடமொழி சூத்திரங்களையும் மேற்கோள்களையும் எடுத்துக்காட்டுகளையும் சொல்லுவார். பாடல்களை வந்து ஒப்புவிக்காமல் அதற்கான விளக்கங்களை சொல்லுவார்.
அதனால உவே சாமிநாத ஐயர் வந்து உவே சாமிநாத ஐயர் பண்டிதமணியாரை குறிப்பிடுகிற போது வடமொழி வாணர்களும் தென்மொழி வாணர்களும் ஆங்கில வாணர்களும் மீண்டும் மீண்டும் அவருடைய பேச்சை கேட்க ஆர்வமாக இருந்தார்கள், அப்படிப்பட்ட திறமையாளர்கள் என்று பண்டிதமணியை பற்றி எழுதுகிற போது உவே சாமிநாத ஐயர் அவர்கள் எழுதுகிறார்கள். அப்படி சொற்பொழிவுல வந்து மேம்பட்டு விளங்கினார். கோலை ஊன்றிக்கொண்டே அவர் ஏராளமான இலக்கிய மாநாடுகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். கோலை ஊன்றிக்கொண்டே அவர் திருச்சி, தஞ்சையில் நடந்த புலவர் மாநாடுகளில் தலைமை வகித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பூவாளூரில் நடந்த சைவ சித்தாந்த பெரும் மாநாட்டிலே தலைமை வகித்திருக்கிறார். தூத்துக்குடியிலே நடந்த சைவ சித்தாந்த பொன்விழா ஆண்டிலே வந்து அவர் தலைமை வகித்திருக்கிறார். இதுல மிகவும் சிறப்புக்குரிய செய்தியாக நான் கருதுவது ஒன்று உண்டென்றால், நமது பண்டிதமணி அவர்களுடைய தலைமையிலே வ உ சி அவர்கள் திருக்குறளை பற்றி பேசுகிறார். அப்படி பேசுகிற போது வ உ சி குறிப்பிடுகிறார், பண்டிதமணியினுடைய தலைமையிலே நான் திருக்குறளை பற்றி பேசுவதிலே மிகுந்த பெருமை அடைகிறேன் என்று வ உ சிதம்பரனார் கூறுகிறார். அவர் வந்தால் நான் வருவேன், அவர் எந்த இலக்கிய மன்றங்களிலே உரையாற்றினாலும் நானும் வருவேன் என்று வ உ சி மிக மிக ஆர்வத்தோடு பண்டிதமணியை பற்றி குறிப்பிடுவதை நாம் பண்டிதமணிக்கு கிடைத்த பெருமையாக சொல்லலாம், பெருமையாக சொல்லலாம். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உவே சாமிநாத ஐயர் அவருடைய தலைமையில் பரிமேலழகருடைய அந்த பரிமேலழகர் உரையை பத்தி அவர் ஆற்றிய உரை வந்து சிறிய தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது. பரிமேலழகர் உரை நயம் என்ற தலைப்புல பண்டிதமணியார் ஆற்றிய உரை வந்து சிறு புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வந்து குறுந்தொகை மாநா குறுந்தொகை மாநாட்டை நடத்தியது. அந்த குறுந்தொகை மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் நமது பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள். அந்த மாநாட்டில் குறுந்தொகையினுடைய கடவுள் வாழ்த்தை பற்றி அவர் தந்த விளக்கம், அந்த கடவுள் வாழ்த்தை பற்றி தந்த சிறு விளக்கம் மட்டுமே சிறு புத்தகமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். அந்த பாடல்களை விளக்குவதிலும் அதற்கு பொருள் சொல்லுவதிலும் பதவுரை சொல்லுவதிலும் மிக மிக சிறந்த மேதமை கொண்டவராக நமது பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள் விளங்கினார். அந்த குறுந்தொகை கடவுள் வாழ்த்தே அதற்கு அதற்கு அவர் சொல்லிய விளக்கமே தனி புத்தகமாக சிறு புத்தகமாக வெளிவந்திருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மேலை சிவபுரியில் உள்ள சன்மார்க்க சங்கம் அவருக்கு பண்டித மணி என்ற பட்டத்தை அளித்து சிறப்பித்தது. பின்னர் அண்ணாமலை அரசர் அவர்கள் அவர்களுக்கு முதுபெரும் புலவர் என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சைவ சித்தாந்த வித்தகர் என்ற பட்டத்தை பண்டிதமணி அவர்களுக்கு அளித்து மகிழ்ந்தார். இந்த நம் பண்டிதமணி அவர்கள் ஏராளமான சொற்பொழிவுகளிலே கலந்து கொள்கிறவர். அந்த சொற்பொழிவுல வந்து அவர் வந்து ஏற சந்தித்த விமர்சனங்கள் என்பது ஏராளம். சொற்பொழிவுல சில மாறுபாடான கருத்துக்களை சொல்லி அவர் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்பது ஏராளம். அதை பற்றியே ஒரு புத்தகமாக எழுதலாம். அவ்வளவு எதிர்வினைகளை சொற்பொழிவின் மூலமாக அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு முறை அவர் இலங்கையில் சொற்பொழிவாற்றுகிற போது தென்னிந்திய பிராமணர்களை பற்றி ஒரு விஷயத்தை சொல்றார். அத அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் மிகைப்படுத்தி எழுதிவிட்டன. அந்த பத்திரிகைகள் தமிழ்நாட்டை வந்து அடைந்த போது அதற்கு அந்த காலத்திலே மிகச்சிறந்த காங்கிரஸ் தலைவராக விளங்கிய சத்தியமூர்த்தி அவர்களே எதிர்வினையாற்றி இருக்கிறார். உவே சாமிநாத ஐயர் அவர்களே இவருடைய சொற்பொழிவுக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறார். இது மாதிரி அவர் ஏராளமான சொற்பொழிவின் மூலமாக நிறைய எதிர்வினைகளையும் விமர்சனங்களையும் மேற்கொண்டிருக்கிறார் பண்டிதமணியார். ஒரு முறை தூத்துக்குடியில சைவ சித்தாந்த சபையில வந்து கம்பராமாயணத்தை நமது பண்டிதமணி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி கம்பராமாயணத்தை பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய சொற்பொழிவுக்கு எதிராக இது சரியில்லை என்று எந்திரிச்சு ஒருத்தர் முழங்கினார். அவர் யார் அப்படின்னா பரிமேலழகருடைய நமது மறைமலை அடிகளுடைய புதல்வர் திருநாவுக்கரசர். மறைமலை அடிகளுடைய புதல்வர் திருநாவுக்கரசர் இதற்கு அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். பண்டிதமணியினுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். உடனே பண்டிதமணி என்ன பண்ணார்னா, அந்த திருநாவுக்கரசரையே அழைத்து நீங்கள் மேடையிலே உங்களது கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்புறம் திருநாவுக்கரசர் அவர்கள் மேடையில வந்து தனது தனது எதிர்கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. பிறகு பண்டிதமணி அவர்கள் பேசினார்கள். ராமபிரானையே சிவனடியாராக சித்தரித்து இப்படிப்பட்ட சிவனடியாரை நான் பேச இந்த சபையில வந்து நான் பேசக்கூடாது என்றால் பெரிய புராணத்துல சேக்கிழார் பத்தி சேக்கிழார் பாடிய அடியார்களையும் பேசக்கூடாது என்றல்லவா பொருளாகும் என்று அவர் சொல்லியதாக ஒரு செய்தி உண்டு. இது மாதிரி இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இது மாதிரி நிறைய விமர்சனங்களையும் எதிர் வினைகளையும் மேடையிலேயே எதிர்கொண்டவர் பண்டிதமணியார்.
இதனால அவருக்கு என்னன்னா சில பரிசுகள் பட்டங்கள் வருவதெல்லாம் தடையாகி போகின. ஆங்கில அரசே அவருக்கு மகா மகோபாத்தியாய பட்டம்னு ஒன்று கொடுக்க நினைத்திருந்தது. இது மாதிரி மேடையில வந்து அவர் பேசி பல எதிர் விமர்சனங்களை எதிர்கொண்டதால் அந்த பரிசு அவருக்கு கிடைப்பதற்கு தாமதமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அவர் மகா மகாபாத்தியாய பட்டத்தை வந்து பெற்றார். ஆங்கில அரசினுடைய ஆளுநர், தமிழக ஆளுநர் அவர்கள் அவர்களுக்கு அந்த பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். இது மாதிரி அவர் ஏராளமான மேடை சொற்பொழிவுல மிகச்சிறந்து விளங்கி இருக்கிறார். நூல் எழுதுவதை காட்டிலும் மேடைகள்ல தமிழ் மக் தமிழ் மக்களிடம் வடமொழி இலக்கியங்களையும் நமது தமிழ் இலக்கியங்களையும் கொண்டு சேர்த்த பெருமை பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்களை சாரும். அவரு செய்த சிறப்புகள்லேயே மிக மிக நல்ல பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, வடமொழி இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்தார். மண்ணியல் சிறு தேர், மண்ணியல் சிறு தேர், அப்புறம் வந்து சுக்கிர நீதி, ஆஹ் கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், அப்புறம் உதயன சரித்திரம் ஆஹ் போன்ற நூல்களை அவர் வந்து பிரதாப சரித்தியம், மாலதி மகா தவம் ஆகிய நூல்களை எல்லாம் அவர் வந்து வடமொழியிலே இருந்து நமது தமிழ் மொழிக்கு மொழி மாற்றினார். அப்படி அதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம் முழுவதையும் தமிழில் கொண்டு வர நினைத்தது. தமிழில் கொண்டு வர நினைத்து அந்த அந்த ஆராய்ச்சி குழுவுக்கு தலைவராக பண்டிதமணி அவர்களை நியமித்தது. அவர் அர்த்த சாஸ்திரத்தை அப்படியே தமிழில் அழகாக மொழிபெயர்த்து கொண்டிருந்தார். மூன்று அதிகாரங்களை மொழிபெயர்த்தார். அவருக்கு துணையாக ராமானுச்சாரி அப்படிங்கிறவரை நியமித்தார்கள். அவர் ஒன்னிலிருந்து மூன்று அதிகாரங்களை மிகச் சிறப்பாக இதற்கு மேல் மொழிபெயர்க்க முடியாது என்று கருதுகிற அளவுக்கு தமிழில் வந்து அவர் வடமொழியிலே இருந்து மிகச் சிறப்பாக மொழிபெயர்த்தார். அப்புறம் நாலிலிருந்து பன்னெண்டு அதிகாரங்களை வந்து ராமானுச்சாரி வந்து நமது பண்டிதமணியினுடைய அடியொற்றியே மொழிபெயர்த்தார்கள். இந்த பன்னெண்டு அதிகாரங்களுக்கும் திருக்குறள் மேற்கோள்களை நிறுவ வேண்டும் என்று அண்ணாமலை பல்கலைக்கழகம் பணித்தது. இந்த கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரத்துக்கு திருக்குறள் மேற்கோள்களை வைக்க வேண்டும் என்று அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு வெள்ளை வாரணாரை கொண்டு அந்த பணியை மேற்கொண்டது. வெள்ளை வாரணார் அந்த பணியை மிகச் சிறப்பாக முடித்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நமது பண்டிதமணியினுடைய மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அந்த அர்த்த சாஸ்திரத்தை தமிழில் முழுவதுமாக முழு தொகுப்பாக கொண்டு வந்தது. அந்த நூலை நான் படிக்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டிருக்கிறேன். அது எப்படி நமக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்புறம் ஆஹ் நமது பண்டித மணி அவர்கள் வானொலியில் வந்து மிகச்சிறந்த உரையாற்றி இருக்கிறார். திருச்சி வானொலியில சமய இலக்கியங்களை பற்றியும் இலக்கியங்களை பற்றியும் நிறைய நீண்ட நாட்கள் அவர் சொற்பொழிவாற்றினார். அதுல சமய இலக்கியங்களை எல்லாம் தொகுத்து உரைநடை கோவை ஒன்று என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வெளிவந்தது. அப்புறம் உரைநடை கோவை தொகுப்பு ரெண்டு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வந்தது. அப்புறம் எஞ்சிய உரைகளை எல்லாம் தொகுத்து இலக்கிய நயம் என்ற தலைப்பில் அவருடைய நூல் வந்து வெளிவந்திருக்கிறது. எல்லாவற்றை காட்டிலும் மிக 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 சிறந்த இலக்கிய பணியாக நான் கருதுவது திருவாசகத்திற்கு பண்டித மணி அவர்கள் மிகச்சிறந்த உரையை தந்திருக்கிறார். திருவாசகம்னா மொத்த திருவாசகத்துக்கு அவர் உரை தரவில்லை. நீத்தல் விண்ணப்பம், திருவெம்பாவை, திருச்சதகம் ஆகிய மூன்று பிரிவுகளுக்கு, திருவாசகத்தில் உள்ள மூன்று மிகச்சிறந்த பிரிவுகளுக்கு அவர் இலக்கிய உரை தந்திருக்கிறார். அந்த இலக்கிய உரையினுடைய மிகச்சிறந்த கூறு என்ன அப்படின்னா, அவர் வந்து பதவுரை தருவார், அப்புறம் வந்து கருத்துரை தருவார், விளக்க உரை தருவார். இந்த மூன்று உரையையும் படித்து அந்த பாடலையும் படிக்கிற போது அந்த பாடல் நமக்கு புதிய கோணத்தில் மிகச்சிறந்த அர்த்தத்தில் நமது உள்ளத்துல வந்து உட்கார்ந்து கொள்ளும். அதுதான் பண்டிதமணியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. இந்த இந்த மூன்று பிரி திருவாசகத்தினுடைய மிகச்சிறந்த பிரிவுகளை அதுக்கு இல இலக்கண அமைதிகளையும் தருவார், மேற்கோள்களையும் தருவார். அந்த இலக்கண அமைதிக்காகவே அவருடைய திருவாசக உரை படிக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லுவேன். இதற்கு அவர் அழகான தலைப்பிட்டார். இந்த திருவாசக உரைக்கு கதிர்மணி விளக்கம் என்று பெயர் தந்தார். கதிர்மணி விளக்கம் என்பது அவருடைய தலைப்பு. மிகச்சிறந்த திருவாசக உரை. திருவாசக அன்பர்கள் எல்லாம் வந்து தேடி படிக்க வேண்டிய உரை நமது பண்டிதமணியினுடைய உரை. அவருடைய பதவுரை, அவருடைய கருத்துரை, அவருடைய விளக்க உரை, அவர் தருகிற இலக்கண அமைதிக்காகவே திருவாசக அன்பர்கள் எல்லாரும் அவசியம் பண்டிதமணியினுடைய கதிர்மணி விளக்கத்தை படிக்க வேண்டும் என்று நான் இந்த நூல் காஞ்சி இணையதளத்தின் வாயிலாக நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருத்து மக்களை போய் சென்றடைந்தால் என்னை போல மகிழ்ச்சி அடைகிறவர்கள் யாரும் இருக்க முடியாது. அது ஒரு திருவாசக தொண்டாகவே நான் கருதுகிறேன். திருவாசகத்துக்கு ஏராளமான உரைகளை நம்ம படிக்கிறோம். ஆனா இந்த உரை, நான் படித்த உரைகளிலேயே இவருடைய உரை மிகச்சிறந்த உரை என்று நான் சொல்லுவேன். அப்புறம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சீர்திருத்தம் என்கிற ஒரு நூலை அவர் கொடுத்தார். அப்புறம் இந்த திரு இந்த கதிர்மணி விளக்கம் என்கிற நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் தமிழக அரசினுடைய பரிசை பெற்றது. நகர நாட்டுக்கோட்டை நகரத்தார் சீர்திருத்தம் என்கிற மிகச்சிறந்த நூலை அவர் தந்திருக்கிறார்.
பண்டிதமணி அவர்கள் என்றும் என்றும் தமிழ் உலகத்தால் நினைக்கப்பட வேண்டிய தமிழ் அறிஞர், வடமொழி அறிஞர். அவருடைய வடமொழி தொண்டு என்பது சாதாரணமானதல்ல. வடமொழியிலே இருந்து ஏராளமான சூத்திரங்களை தமிழ் படுத்தி இருக்கிறார். பல்கலைக்கழகங்களில் எல்லாம் அது பாடமாகி இருக்கிறது. அவர் போல ஒரு நயம்பட உரையாற்றுகிறவர்கள் வந்து அரிதிலும் அரிது என்று நான் சொல்ல கேட்டிருக்கிறேன். அவருடைய மாணவர்கள் சில சில பேரிடம் நான் பேசியிருக்கிறேன். அவர் மிகச்சிறந்த ஆசிரியர் என்று அவருடைய மாணவர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவரை போல தமிழ் அறிஞர்களும் வடமொழி தெரிந்த தமிழ் அறிஞர்கள் பெருக வேண்டும். ஒரு காலத்துல, அந்த காலத்துல தமிழ் அறிஞர்கள், ஆங்கிலம் தெரிந்த தமிழ் அறிஞர்கள் மிகவும் மதிக்கப்பட்டார்கள். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகள், காசு பிள்ளை, வஉசி எல்லாருமே வந்து ஆங்கிலம் அறிந்த தமிழ் அறிஞர்கள். அவர்கள் தமிழ் பெருமக்களால் கொண்டாடப்பட்டார்கள். ஆனால் வடமொழி அறிந்த தமிழ் அறிஞர் நமது பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள். வடமொழி அறிந்த தமிழ் அறிஞர் என்று அவர் தமிழ் மக்களாலே கொண்டாடப்பட்டார். அவருடைய நூல்களை நாம் படிக்க வேண்டும். அவருடைய நுண்மான் நுழைபலத்தை நாம் வந்து அறிந்து திளைக்க வேண்டும் என்று நூல் காஞ்சியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன், மகிழ்ச்சி கொள்கிறேன். வணக்கம்.